வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டத்தின் உதகை பாலிடெக்னிக் அருகே கல்வீடு பகுதியில் இரவு நேரத்தில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதால் இப்பகுதி பொதுமக்கள் ஏழை எளிய குடும்பங்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக வாழும் பகுதியாக உள்ளது. இந்த பதிவாழ் மக்கள் இரவு பகல் பாராமல் விவசாய நிலத்திற்கு குறிப்பாக கேரட் பணிக்கு செல்கின்றனர். ஆகவே மேற்கண்ட பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. நேற்று நள்ளிரவில் உதகை மேல்பெட்ட பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பில் சிறுத்தை ஒன்று புகுந்து வீட்டு வாசலில் இருந்த பூனை ஒன்றின் மீது திடீரென தாக்கி அதனை இழுத்துச் சென்ற காட்சிகள் சிசிடிவியில் பதிவாகியுள்ளன. இது ஒரு இளம் வயது சிறுத்தையாக இருக்கலாம். தன்னிச்சையாக உணவு தேடலுக்காக குடியிருப்பு பகுதி வரை வந்திருக்க வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. சிசிடிவியில் பதிவான இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இது குறித்து கூறிய அப்பகுதி நகரமன்ற உறுப்பினர் லயோலோ குமார், பாலிடெக்னிக் அருகே கல்வீடு பகுதியில் இரவு நேரத்தில் சிறுத்தை நடமாட்டம் இருப்பதால் அப்பகுதியில் பொதுமக்கள் ஏழை எளிய குடும்பங்கள் வாழும் பகுதியாக உள்ளது. இப்பதிவால் மக்கள் இரவு பகல் பாராமல் விவசாய நிலத்திற்கு குறிப்பாக கேரட் பணிக்கு செல்கின்றனர். ஆகவே மேற்கண்ட பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி உள்ளதால் தயவு கூர்ந்து மேற்கண்ட இடத்தில் வனத்துறை வாயிலாக சிறுத்தை நடமாட்டம் கண்டறியப்பட்டு இதனை பிடிக்க பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று தெரிவித்தார். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.